இயற்கை வைத்தியம், நாட்டு வைத்தியம், வீட்டு வைத்தியம் இது எல்லாமே ஒன்று தான். இலை, தழை, பூ, காய், வேர் இதெல்லாம் வச்சு வைத்தியம் பார்க்கறது தான் இந்த இயற்கை வைத்தியம். இதை குறை சொல்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் தெரியுது. என்னதான் கிராமப்புறங்களில் இயற்கை வைத்தியம் அதிகமாக பார்க்கப்பட்டாலும் இந்த வைத்தியம் நல்லதே கிடையாது, இதெல்லாம் ஒரு வைத்தியமா அப்படின்னு குறை சொல்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. இன்னமும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க குறை சொல்கிறதுனால தப்பு கிடையாது. ஏன்னா அவங்க பார்க்குற விஷயம் அப்படி இருக்குது. ஆனால் இந்த இயற்கை வைத்தியத்தோட முறை தெரியாமல் குழந்தைங்களுக்கு சிறிய அளவில் கொடுக்கணும், பெரியவங்களுக்கு கொஞ்சம் பெரிய அளவில் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தெரியாமல் எக்கு தப்பாக கொடுத்துறதுனால அவங்க உடனே என் குழந்தைங்களுக்கு ஆக்சி இது அலர்ஜி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்க்கறதுனால ஆங்கில வைத்தியர்கள் வந்து இந்த இயற்கை வைத்தியத்தை குறை சொல்கிறாங்க. அந்த காலத்தில் சித்தர்கள் மண்டை கபாலத்தை திறந்து வைத்தியம் பார்த்துருக்காங்க. இப்போ நூல் வச்சு தையல் போடுறோம், அப்போ முள் வச்சு தையல் போட்டு சில காயங்களை குணப்படுத்தியிருக்காங்க.